திருச்சிற்றம்பலம். நன்மக்கட் பேறு அடைய திருஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியது இரண்டாம் திருமுறை. தலம் திருவெண்காடு, பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே தன் பொழில் சூழ் சம்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொழில் வெண் பிறை சென்னி விகிர்து நுரை வெண்காட்டை பண்பொழில் செந் தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் வன்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. வன்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம்.